மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று சில நல்ல வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் கொண்ட நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். செலவுகளை சரியாக நிர்வகிப்பது முக்கியம். நிதி நிலையை கவனமாக பராமரிக்க வேண்டும். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இந்த நேரத்தில் பயணங்களில் சிரமங்கள் ஏற்படக்கூடும். மன அழுத்தங்களை தவிர்க்க உங்கள் சக்தியை மற்ற விஷயங்களின் மீது செலுத்துவது சிறந்தது. உறவினர்கள் வருகையால் சிறிது சங்கடங்களை சமாளிக்க வேண்டிய நிலை உருவாகும். சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆனால் இந்த பிரச்சனைகள் விரைவில் தீரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இது மன அமைதி மற்றும் பரஸ்பர புரிதலை ஏற்படுத்தும். அவர்கள் இடையிலான உறவு வலுப்படும். பிள்ளைகளின் பொறுப்பாக நடப்பது மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தரும். அவர்களின் செயல்கள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும். குடும்ப உறவுகளில் நல்ல இணக்கமும் ஏற்படும். வியாபாரத்தில் நிலையான நிலை காணப்படும். விற்பனை அதிகரிக்காது, ஆனால் வழக்கம் போல இருக்கும். பங்குதாரர்களிடமிருந்து தேவையான ஒத்துழைப்பு கிடைக்கும். இது தங்கள் வணிக முன்னேற்றத்திற்கு உதவும். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் எதிர்பாராத பணவரவுக்கான வாய்ப்பு உண்டு. அவர்கள் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்த உதவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணத்தின் போது கைப்பொருள்கள் மீது கவனம் தேவை. உங்கள் பைகள் மற்றும் மின்சார சாதனங்களை கவனமாக கையாளவும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சங்கடம் ஏற்பட்டு நீங்கும். அவர்களுடன் நல்ல உறவை பேணுவது, உறவுகளை மேம்படுத்துவது நல்லது. மொத்தமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று நிதி, குடும்ப உறவுகள் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். சில சவால்கள் இருந்தாலும் தங்கள் நிலையை சரியாக பராமரித்தால் சிறந்த முடிவுகள் கிடைக்கும்.